கட்டட களப்பணி. அசையா சொத்துக்கள் பரிமாற்றத்திற்கான ஆவணங்களில் கட்டடங்கள் உள்ளடங்கியிருந்தால் அக்கட்டங்கள் சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர்களால் ஆய்வு செய்யப்படும். மேலும் அக்கட்டடங்களுக்கான மதிப்புகள் பொதுப்பணித்துறையினால் கட்டடங்கள் கட்டட பரப்பிற்கு நிர்ணயித்துள்ள விலைவிகித அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. கட்டடங்களை பொறுத்து உரிய திட்ட குழுமம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால் வரைபட ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்தால் அவற்றிற்கு கட்டட ஆய்வு தேவையில்லை. அதைப் போலவே கிராம மற்றும் ஊரக பஞ்சாயத்துகளில் ரூபாய் 1 லட்சத்திற்கு குறைவாகவும் நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் ரூபாய் 2 லட்சத்திற்கு குறைவாகவும் மதிப்புகள் குறிப்பிடப்பட்டிருப்பின் கட்டட ஆய்வு தேவையில்லை. ஆவணங்களை விரைவாக திரும்ப வழங்குதலை இது உறுதி செய்கிறது. பதிவிற்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களுக்கான இணைப்பு 1 இல் கட்டட மதிப்பானது ரூபாய் 50 இலட்சத்துக்கு குறைவாக குறிப்பிடப்பட்டிருப்பின் அக்கட்டடங்களை சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர்களே ஆய்வு செய்யலாம். மேலும் குறைவு மதிப்பு கண்டறியப்பட்டால் அக்குறைவு முத்திரை தீர்வை மற்றும் குறைவு பதிவு கட்டணங்கள் பதிவு அலுவலர்களால் வசூலிக்கப்படுகிறது. அவ்வாறே கட்டட மதிப்பானது ரூபாய் 50 இலட்சம் மற்றும் குறிப்பிடப்பட்டிருப்பின் பொதுப்பணித்துறையிலிருந்து அதற்கு மேல் அவைகள் கட்டடங்கள் பதிவுத்துறையில் மாற்றுப் பணியில் உள்ள சம்பந்தப்பட்ட உதவி செயற்பொறியாளர்களால் ஆய்வு செய்யப்படும். தற்சமயம் ஒருவர் சென்னையிலும் மற்றொருவர் மதுரையிலும் என இரு உதவி செயற்பொறியாளர்கள் பணிபுரிகின்றனர். மேலும் சில பதிவு மண்டலங்கள் அவற்றின் எல்லைக்குள் வருகின்ற கட்டடங்களை மதிப்பீடு செய்வதற்கு அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், திரையரங்குகள், அரிசி ஆலைகள், அடுக்குமாடி கட்டடங்கள் போன்ற சிறப்பு வகை கட்டடங்களின் மதிப்பினையும் மதிப்பீடு செய்ய மேற்படி உதவி செயற்பொறியாளர்களுக்கு அதிகாரமளிக்கப்பட்டுள்ளது. இயந்திர தளவாடங்கள் நிலையம் ஆகியன ஆவணங்களின் வழியே பரிமாற்றம் செய்யப்படும் போது அத்தகைய இனங்களின் மதிப்பானது அரசால் அங்கீகரிக்கப்பட்டு உரிமம் உடைய மதிப்பீட்டாளர்களால் மதிப்பீடு செய்யப்படுகிறது. மேலும் அவ்வினங்களில் குறைவு மதிப்பு கண்டறியப்பட்டால் அக்குறைவு முத்திரை தீர்வை மற்றும் குறைவு பதிவு கட்டணங்கள் பதிவு அலுவலர்களால் வசூலிக்கப்படுகிறது. பதிவு அலுவலர்களால் அளிக்கப்பட்ட மதிப்பீடு ஆணைகள் மற்றும் உதவி செயற்பொறியாளர்களின் மதிப்பீடு ஆணைகளில் நேர்வுக்கேற்ப 10% சோதனை தணிக்கை மாவட்ட பதிவாளர்களை நிர்வாகம் கொண்டும் 2% சோதனை தணிக்கை துணை பதிவுத்துறை தலைவர், உதவி பதிவுத்துறை தலைவர் இருவரை கொண்டும் உரிய மண்டலத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. சொத்துக்களின் பரிமாற்றத்தின் போது கட்டடங்கள் மறைக்கப்பட்டு இருப்பின் அந்நேர்வுகளில் மேற்படி கட்டடங்களின் மதிப்பினை மதிப்பீடு செய்ய இந்திய முத்திரைச் சட்டம் 1899 பிரிவு 27 உடனான பிரிவு 64- இன் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு குறைவு முத்திரை தீர்வை மற்றும் குறைவு பதிவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது.